தற்பொழுது ஒரு அண்மை செய்தி. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ram charan நடித்துள்ள game changer படத்திற்கு மறைமுக ரெட் கார்டு போடப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவாகியுள்ள game changer படத்திற்கு தமிழகத்தில் வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ரெட் கார்டு வழங்கப்பட்டுள்ளதாக இந்த படத்திற்கு அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் game changer படத்தை வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவான game changer படத்திற்கு ரெட் கார்டு விதிக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் ram charan நடித்துள்ள game changer படத்திற்கு ரெட் கார்டு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியன் 3 படத்தை சங்கர் முடித்துக் கொடுக்காமல் game changer படத்தை தமிழகத்தில் வெளியிடக்கூடாது என்று லைகா புகார் தெரிவித்ததன் பேரில் தற்போது ரெட் கார்டு வழங்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. 10ஆம் தேதி game changer வெளியாக உள்ள நிலையில் திரையரங்கு ஒப்பந்தம் தமிழகத்தில் இன்னும் தொடங்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் game changer படத்திற்கு ரெட் கார்டு வழங்கப்பட்டுள்ளதா என்ற அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. 10ஆம் தேதி வெளியாக உள்ள game changer படத்திற்கான திரையரங்கு ஒப்பந்தம் தமிழகத்தில் இன்னும் தொடங்கவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ram charan நடிப்பில் உருவாகியிருக்கும் game changer படத்திற்கு ரெட் கார்டு வழங்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். 10ஆம் தேதி வெளியாக உள்ள game changer படத்திற்கு இன்னும் ஒப்பந்தம் தயாராகவில்லை என்ற அண்மை தகவலும் கிடைத்திருக்கிறது. இந்தியன் 3இல் மீதமுள்ள பாடல் மற்றும் காட்சிகளை எடுக்காமல் படத்தை வெளியிடுவது சரியாக இருக்காது என்று சங்கர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும் அண்மை தகவலில் பார்த்து வருகிறோம். லைகா சங்கர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தரப்பினர் இடையே இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. லைகா நிறுவனம் இயக்குனர் சங்கர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தரப்பினர் இடையே இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ram charan நடித்துள்ள game changer படத்திற்கு மறைமுக ரெட் கார்டு போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் தமிழகத்தில் game changer படத்தை வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
இதனைத் தொடர்ந்து லைக்கா நிறுவனம் சங்கர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் இடையே இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாகவும் ஒரு அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. game changer படத்திற்கு மறைமுக ரெட் கார்டு கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் தமிழகத்தில் game changer படம் வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். வரும் 10ஆம் தேதி வெளியாக உள்ள game changer படத்திற்கான திரையரங்கு ஒப்பந்தம் தமிழகத்தில் இன்னும் துவங்கவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆனந்த் இணைகிறார். வணக்கம் ஆனந்த், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சங்கர் இயக்கத்தில் ram charan, எஸ் ஜே சூர்யா உள்ளிட்டோர் நடித்துள்ள படம் game changer. இப்படத்தை தயாரிப்பாளர் தில் ராஜு தயாரித்துள்ளார். game changer திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இப்படத்தை தமிழகத்தில் வெளியிட அனுமதி வழங்கக்கூடாது என்று திரைத்துறை கூட்டமைப்பிடம் லைக்கா நிறுவனம் முறையிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லைக்கா தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கமலஹாசன் நடித்து கடந்த ஆண்டு வெளியான திரைப்படம் இந்தியன் 2. இப்படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றதுடன் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. சமூக வலைதளங்களும் கிண்டலுக்குள்ளானது. லைக்கா நிறுவனத்துக்கு மிகப்பெரிய அடியை இப்படம் கொடுத்தது. இதனிடையே தனது தயாரிப்பில் உருவாகி வரும் இந்தியன் படத்தின் மூன்றாம் பாகம் இந்த ஆண்டு வெளியிட லைக்கா திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியன் 2 படத்தை சங்கர் முடித்துக் கொடுக்காமல் game changer படத்தை தமிழகத்தில் வெளியிடக்கூடாது என்று லைக்கா நிறுவனம் திரைத்துறை கூட்டமைப்பிடம் புகார் அளித்துள்ளது. இந்தியன் 3 படத்தை முடிக்க சங்கர் மேலும் 65 கோடி ரூபாய் பட்ஜெட் கேட்பதாக திரைத்துறை கூட்டமைப்பிடம் லைக்கா புகார் அளித்துள்ளது. இந்தியன் 2 படத்தின் கடும் நஷ்டம் ஏற்பட்டதால் அவ்வளவு தொகையை கொடுக்க முடியாது என லைக்கா தரப்பில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் இந்தியன் 3 திரைப்படத்தில் படமாக்கப்பட வேண்டிய பாடல் மற்றும் காட்சிகளை எடுக்காமல் படத்தை வெளியிடுவது சரியாக இருக்காது என இயக்குநர் சங்கர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. 4 நாட்களுக்கு மேல் நடைபெற்று வரும் இந்த பேச்சுவார்த்தையை இதுவரை உடன்பாடு ஏற்படவில்லை. இதனால் 10ஆம் தேதிக்கு வெளியாக உள்ள game changer திரைப்படம் திரையரங்களை 10ஆம் தேதி வெளியாக உள்ள game changer படம் திரையரங்கு ஒப்பந்தம் இன்னும் தொடங்கப்படவில்லை. லைக்கா நிறுவனம், இயக்குநர் சங்கர் தரப்பு, திரையுலக கூட்டமைப்பு 3 பேருக்கும் இடையே பேச்சுவார்த்தையானது கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இன்றும் இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. game changer படத்தின் தமிழக விநியோக உரிமையை பெரும் தொகைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதால் படம் இன்னும் வெளியாக 4 நாட்கள் உள்ள நிலையில் சிக்கல் நீடித்து வருகிறது.
ஆனந்த், இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.